வணக்கம் மாணவர்களே. எட்டாம் வகுப்பு மூன்றாம் பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் கொள்குறி வகை வினாக்கள் பார்க்கலாம். ஒன்பதாவது கணக்கு, ஏழு பியின் அடுக்கு மூணு மற்றும் ரெண்டு பியின் அடுக்கு ரெண்டு பவர் ரெண்டின் பெருக்கல் பலன் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஏழின் அடுக்கு ஏழு பியின் அடுக்கு மூணு இது நமக்கு தெரியும். பெருக்கல் இங்கே ரெண்டு பியின் அடுக்கு ரெண்டு ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வர்க்கப்படுத்தும் பொழுது ரெண்டு ரெண்டா நாலு, ப்ளஸ் இன்ட்டு ஏற்கனவே ப்ளஸ் தான் இருக்குது, இப்போ ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு ரெண்டா நாலு, பி ஸ்கொயர் அடுக்கு ரெண்டுன்னு இருக்குது. அப்போ அடுக்கு ரெண்டு அப்படிங்கிறப்ப இது என்னாகும், பியின் அடுக்கு நாலு, ரெண்டு ரெண்டா நாலு. இப்போ அடுத்தது பாருங்கள், இப்போ இதை பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கேயும் ப்ளஸ்ஸு ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு ஏழையும் நாலையும் பெருக்கும்போது ஏழு நாங்க இருபத்தெட்டு, பியின் அடுக்கு மூணு பியின் அடுக்கு நாலு. அப்போ பியின் அடுக்கு த்ரீ ப்ளஸ் ஃபோர், மூணு நாலையும் கூட்டும் பொழுது இருபத்தெட்டு பியின் அடுக்கு ஏழு. அப்போ இந்த விடை சரியாக இருக்கும் நமக்கு. அடுத்த கேள்வி பாருங்க, மைனஸ் மூணு எம்மின் அடுக்கு மூணு பெருக்கல் எண்ணு பெருக்கல் ஒன்பது டேஸ் ஈக்குவல் டு டேஸ் எம்மின் அடுக்கு நாலு எண்ணின் அடுக்கு மூணு என்ற பெருக்கல் பலனில் விடுபட்ட மதிப்புகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏற்கனவே இந்த விஷயம் நமக்கு தெரியும், ஒரே குறிய பெருக்குனா ப்ளஸ், வெவ்வேறு குறிய பெருக்குனா மைனஸ் அப்படிங்கிறது. அதே போல் பெருக்கும் பொழுது குறி எண் எழுத்து இந்த வரிசைப்படி பெருக்கும் பொழுதும் நமக்கு சரியான மதிப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ இங்கே பாருங்க, மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்குனா வெவ்வேறு குறியை பெருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் தான் கிடைக்கும். மைனஸு ப்ளஸ்ஸு வெவ்வேறு குறியை பெருக்கும் பொழுது மைனஸ். அடுத்து எண்களை பெருக்கணும். இங்கே மூணு இருக்குது, இங்கே ஒன்பது இருக்குது. அப்போ ஒம்பது மூணா இருபத்தி ஏழு, சரிங்களா? அடுத்தது பாருங்க, இங்கே எம்மின் அடுக்கு மூணு இருக்குது, இங்கே எம் என்னன்னு தெரியாது, ஆனால் இங்கே எம்மின் அடுக்கு நாலுன்னு இருக்குது. அப்போ இங்கே மூணு இருக்குது, இங்கே நாலு இருக்குது அப்படின்னா நமக்கு இங்கே என்ன தேவைன்னா எம்மின் அடுக்கு ஒன்று இருக்கணும். அப்போ எம்மின் அடுக்கு மூணு எம்மின் அடுக்கு ஒன்று அப்படின்னா தான் இங்கே எம்மின் அடுக்கு நாலு வரும், சரிங்களா? அதே போல் அடுத்தது பாருங்க, இங்கே எண்ணின் அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கே எண்ணின் அடுக்கு மூணுன்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன வரணும், இங்கே மூணு இருக்குன்னால இங்கே எண்ணின் அடுக்கு ரெண்டுன்னு வரணும். அப்போ தான் இங்கே வந்து வரக்கூடிய விடை சரியாக இருக்கும். அப்போ இந்த விடை எங்கே சரியாக வருது அப்படிங்கிறத பாருங்க, எம்மின் அடுக்கு ஒன்று எம்மின் அடுக்கு ரெண்டு, அதே போல் மைனஸ் இருபத்தி ஏழு. புரியுதா மாணவர்களே? அடுத்து இந்த கேள்வி பாருங்க, சதுரத்தின் பரப்பளவு முப்பத்தாறு எக்ஸின் அடுக்கு நாலு ஒய்யின் அடுக்கு ரெண்டு எனில் அதன் பக்க அளவு.
இப்போ சதுரத்தோட பரப்பளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், ஏ ஸ்கொயர் பக்கம் இன்ட்டு பக்கம் அப்படின்ட்டு. இப்போ என்ன செய்யணும்னா இந்த முப்பத்தி ஆறு எக்ஸின் அடுக்கு நாலு ஒய்யின் அடுக்கு ரெண்டு இதுக்கு வர்க்கமூலம் பார்க்கணும். அப்போ வர்க்கமூலங்கிறப்ப இது எப்படி எழுதலாம்? முப்பத்தாறோட வர்க்கமூலம் கண்டுபிடிச்சோம்னா ஆறு ஸ்கொயர், முப்பத்தாறு ஆறு ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ எக்ஸின் அடுக்கு நாலு எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். அதே போல் இந்த இதை வந்து ஒய்யின் அடுக்கு ரெண்டுன்னு எழுதலாம். இப்போ இந்த வர்க்கம் வர்க்கமூலம், இந்த வர்க்கத்தையும் வர்க்க மூலத்தையும் நம்ம கேன்சல் பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஆறு எக்ஸ் ஸ்கொயரு ஒய்ன்னு கிடைக்கும். இப்போ இந்த ஆன்சர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. புரியுதா மாணவர்களே? இப்போ அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி. இப்போ அந்த பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு நாற்பத்தெட்டு எம் ஸ்கொயர் என் கியூப் சதுர அலகுகள் மற்றும் நீளம் எட்டு எம் என் ஸ்கொயர் அலகுகள் எனில் அதன் அகலம்னு கேட்டிருக்காங்க. இப்போ செவ்வகத்தோட பரப்பளவுக்கு உண்டான ஃபார்முலா என்னது? நீளம் இன்ட்டு அகலம். இப்போ பரப்பளவு கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி எட்டு M square N cube equal to நீளம் வந்து எட்டு எம் என் ஸ்கொயர் பெருக்கல் அகலம். இப்போ அகலம் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? நாற்பத்தெட்டு M square N cube divided by எட்டு M N square equal to அகலம். இப்போ இதை அடி கொடுங்க. ஓரெட்டு எட்டு, ஆறெட்டா நாற்பத்தெட்டு. இங்கே எம் அடுக்கு ஒன்று இருக்குது, எம்மின் அடுக்கு ரெண்டு இருக்குது. அப்போ இதை அடித்தோம்னா எம்மின் அடுக்கு ஒன்றுன்னு ஆகிடும். அப்போ ஆறு எம்மின் அடுக்கு ஒன்று, அடுத்து இங்கே என் அடுக்கு மூணு இருக்குது, எண்ணின் அடுக்கு ரெண்டு. அப்போ இதையும் அடித்தோம்னா எண்ணின் அடுக்கு ஒன்றுன்னு வரும். சரிங்களா? அப்போ சரியான விடை என்ன? ஆறின் அடுக்கு எம் என். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, பதிமூணாவது கேள்வி. ஒரு செவ்வக வடிவ நிலத்தின் பரப்பளவு A square minus B square சதுர அலகுகள் மற்றும் அகலம் ஏ மைனஸ் பி அலகுகள் எனில் அதன் நீளம் டேஸ் அலகுகள். இப்போ இதே போல தான் இந்த கணக்கை நம்ம செய்யலாம். இப்போ செவ்வகத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு நீளம் இன்ட்டு அகலம். இப்போ செவ்வகத்தின் பரப்பளவு என்ன சொல்கிறாங்க? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு சொல்லிட்டாங்க. நீளம் தெரியாது, நீளம் தான் இப்போ கண்டுபிடிக்கணும். அகலம் வந்துட்டு ஏ மைனஸ் பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ A square minus B square அப்படிங்கிறது ஒரு முற்றொருமை. அப்போ அந்த முற்றொருமை எப்படி எழுதுனா A plus B into A minus B equal to இந்த பெருக்கல்ல இருக்க ஏ மைனஸ் பி என்ன ஆகும்? வகுத்தல்ல இங்கே ஏ மைனஸ் பின்னு வந்துடும். அப்போ நீளம் ஈக்குவல் டுன்னு வரும். A minus B A minus B அடிச்சிட்டா நம்ம கிடைக்கக்கூடியது என்னது? ஏ ப்ளஸ் பி மட்டும்தான். இதுதான் வந்து செவ்வகத்தோட நீளம் ஏ ப்ளஸ் பி. புரியுதா மாணவர்களே? நன்றி.